Audio Jungle.
Mannar மாவட்டத்தில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து பெய்து வருகின்ற மழையானது பங்களா விரி விரிகுடாவில் ஏற்பட்ட தாளமுக்கத்தினை தொடர்ந்து பெருமளவான மழை வீழ்ச்சியினை ஏற்படுத்தியது. இதன் காரணமாக மன்னாரிலே வரலாறு காணாத வகையிலே பல மன்னார் மாவட்டத்தின் மூன்றில் ரெண்டு வீதத்துக்கு மூன்று ரெண்டு பங்குக்கு அளவிலான பகுதி நீரினால் மூடப்பட்டு தற்பொழுது வடிந்து வருகின்ற நிலைமை காணப்படுகிறது. மன்னார் மாவட்டத்திலே பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பேர் இந்த மழை காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதனை விட முப்ப மூவாயிரத்தி இருநூற்றி பத்து குடும்பங்களைச் சேர்ந்த பத்தாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று பொதுமக்கள் அறுபத்தி ஒன்பது முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு சமைத்த உணவை வழங்குவதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. சமைத்த உணவை வழங்குதல் மற்றும் நீரை வெளியேற்றுவதற்குரிய ஏசிபி போன்ற அவசர செலவுகளுக்காக எமக்கு தற்பொழுது ஏழு மில்லியன் ரூபாய் நிதி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதற்குரிய அதற்கமைவாக நாங்கள் அந்த சமைத்த உணவுக்கு உணவுக்குரிய கொடுப்பனவுகளை மேற்கொண்டு வரும் அதேவேளை மேலதிகமாக தேவைப்படுற நிதியினையும் நாங்கள் கோரியிருக்கின்றோம். அதனை விட அவர்கள் நீண்ட காலமாக கடந்த இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து அவர்கள் தொடர்ந்து மழை காரணமாக அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு கிழமைக்குரிய உலருணவை வழங்குவதற்குரிய கோரிக்கையினையும் நாங்கள் அரசாங்கத்திடம் கேட்டிருக்கின்றோம். அதன் பிரகாரம் முப்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய் கான கோரிக்கை அனர்த்த முகாமைத்துவ திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இன்றைய இந்த கூட்டத்திலும் அந்த குறிப்பிட்ட நிதியினை விரைவாக பெற்றுத் தருவதற்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களால் உறுதியளிக்கப்பட்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டத்திலே மக்கள் இடப்பெயர்வுக்கு மேலதிகமாக இங்கே முக்கியமான ஒரு பிரதானமான பயிற்சிகை நடவடிக்கையாக இருக்கிற நெல் பயிர்ச்செய்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இந்த வருட காலபோத்துக்காக பயிரிடப்பட்ட நெல் பயிரிடப்பட்ட நிலத்திலே ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஹெக்டேருக்குரிய பகுதி வெள்ளத்தினால் மூழ்க மூழ்கி அழிவடைந்திருக்கின்றது. எனவே அதனை சேதத்தை மதிப்பிடுவதற்குரிய பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கும் அதேவேளை அவர் அதற்கு காப்புறுதி பெற்றுக் கொடுப்பதற்குரிய ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கும் அதேவேளை இன்றைய இந்த விசேட பாராளுமன்ற உறுப்பினர்களுடனான கூட்டத்திலே அவர்களுக்கு அந்த குறிப்பிட்ட ஹெக்டேருக்குரிய விதை நெல்லினத்தினை விதை நெல்லினை பெற்றுக் கொடுப்பதற்குரிய ஒரு தீர்மானமும் இலவசமாக பெற்றுக் கொடுப்பதற்குரிய ஒரு தீர்மானமும் பெற்று இன்று தீர்மானம் எடுக்கப்பட்டது. எனவே அதற்குரிய கோரிக்கையும் நாங்கள் அனர்த்த முகாமைத்துவ திணைக்களத்துக்கு அனுப்ப இருக்கின்றோம். அதேபோல் இன்றைய இந்த இதனை விட உண்மையில் மன்னார் மாவட்டத்திலே முக்கியமான அந்த கால்நடைகள் பாலியாற்று கண்மையில் உள்ள ஒரு தேத்தாவாடி என்ற அந்த இடத்திலே விடுவது வழக்கம். அதற்கமைவாக இம்முறை விட்ட ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மாடுகள் தற்பொழுது பெய்த அந்த கடும் மழையினால் அடித்து செல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அதனால் ஏற்பட்ட அந்த சேத விவரங்களையும் நாங்கள் மதிப்பிடுகிறோம். உண்மையிலே மன்னார் மாவட்டத்திலே இருக்கின்ற ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் அந்த கால்நடைகளுக்கு ஒரு பொருத்தமான ஒரு கால்ந பொருத்தமான ஒரு மேய்ச்சல் இல்லாமல் இல்லாமையும் இங்குள்ள மக்கள் எதிர்நோக்குகின்ற ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே அதற்கும் ஒரு உரிய தீர்வினை பெற்று பெற்றுக் கொடுக்க வேண்டிய நிலை இருக்கின்றோம். எனவே இந்த இந்த அடிப்படையில் இன்றைய இந்த கூட்டத்திலே இந்த மன்னார் மாவட்டத்தில் இந்த கடந்த இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து பெற்று வரு பெய்து வரும் மழை காரணமாக ஏற்பட்ட சேதங்கள், கால்நடைகள், நெல் மற்றும் பொதுமக்களுடைய வீடுகளுக்கு இப்படியாக ஏற்பட்ட அந்த சேதங் விவரங்களை நாங்கள் மதிப்பிடக்கூடிய செயற்பாடுகளை ஆரம்பித்திருக்கின்றோம். ஏற்பட்ட சேத விவரங்கள் மதிப்பிடப்பட்டதன் பின்னர் நாங்கள் அது சம்பந்தமான ஒரு அறிக்கையினை அனைத்து முகாத்துக்கு அனுப்பி பாதிக்கப்பட்டவருக்கு நட்டஈடு பெற்றுக் கொடுப்பதற்குரிய நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என இன்றைய இந்த கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டிருக்கு. இதனை விட தற்பொழுது மன்னார் மாவட்டத்திலே வெள்ள நிலைமை சீரடைந்து வருகின்றது. தற்பொழுது நேற்று மதிய பின்னர் பிற்பகலிலிருந்து மன்னார் மாவட்டத்திலே பெரிய அளவு மழை நிகழவில்லை. எனினும் தற்பொழுது மன்னார் மாவட்டத்தை யாழ்ப்பாணத்துடன் இணைக்கின்ற ஏ முப்பத்தி ரெண்டு வீதி தற்பொழுது முல்லைத்தீவு வவுனியாவிலிருந்து வருகின்ற குளங்களிலிருந்து பெருக்கெடுத்து வருகின்ற நீரினால் அந்த ரோட்டு ரோட்டினூடாக போக்குவரத்து பாய்வதன் காரணமாக இன்று காலையிலிருந்து அந்த பாதையினூடான போக்குவரத்தும் தடைப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த அந்த செய்தியினை நாங்கள் மக்களுக்கு தெரிவிக்கின்றோம். அந்த அந்த பாதையினூடாக பிரயாணம் செய்வதை தவிர்த்து கொள்ளுமாறு நாங்கள் மக்களை கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இந்த இது தொடர்பாக தற்பொழுது இந்த மன்னார் மாவட்டத்தின் மாவட்டத்திலே அனர்த்தத்தை கட்டுப்படுத்துவதற்காக முப்படையினர், போலீசார் மற்றும் மன்னார் மாவட்டத்தின் பல்வேறு அரச திணைக்களங்களின் ஒத்துழைப்புடன் பிரதேச செயலாளர்கள் அந்த வெள்ள அனர்த்த செயற்பாடுகளை திறமையான முறையிலே மேற்கொண்டு வருவதையும் இன்றைய இந்த கூட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களால் நன்றி தெரிவிக்கப்பட்டமையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவிக்கின்றேன். நன்றி.
Audio Jungle.